இந்த கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த கோவில் காசியை விட பல நூறு மடங்கு மேலான கோவில், சிறந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்தில் தாங்க இருக்குது. கும்பகோணத்தில் முக்கியமான நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் கும்பகோணத்துக்குள்ளாரே முக்கியமான கோவிலாக இந்த கோவிலை சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்குது. இங்கே பெருமாளோட பாதம் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. சக்கரராஜாவுக்கு இருக்கிற முதல் கோவிலாகவும் கடைசி கோவிலாகவும் இந்த கோவிலை தான் சொல்கிறாங்க. இந்த கோவில் குளத்துக்குன்னு தனி சிறப்பையும் சொல்கிறாங்க. இது பல ஆண்டு காலமாக இந்த ஊரில் இருக்கிற பழங்கால கோவில்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளூரில் இருக்கிற மக்கள்களை விட வெளியூர்லேருந்து வந்து இந்த கோவிலை தரிசிக்கிற மக்கள்கள் அதிகம். ஏன் அப்படின்னா இந்த கோவிலோட வரலாறு அவங்களுக்கெல்லாம் எப்படியோ தெரிஞ்சிருக்கு. இந்த கோவில் காசியை விட பல மடங்கு புனிதமான கோவில். அது ஏன் அப்படின்னு பார்த்துடலாமா? முன்னொரு காலத்தில் ஒரு பிராமணர் இருந்தாராம். அவரோட அப்பா எப்படியோ தவறிட்டாரு. அவரோட அப்பாவோட அஸ்தியை காசியில தான் கரைக்கணும்னு அவர் ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டு ரொம்ப நாளாக அந்த அஸ்தியோடய அலைஞ்சிட்டு இருந்தாராம். அப்படி ஒரு நாள் கும்பகோணத்தில் இந்த கோவில், அதாவது சக்கரராஜா கோவிலுக்கு வரும்போது அந்த அஸ்தியை அவரோட சீடர் திறந்து பார்த்துருக்காரு. அதாவது சீடருக்கு ஃபஸ்ட் இருக்கு, என்ன இருக்குன்னு பார்ப்போம் ஆசிரியரோட பையில அப்படின்னு பார்க்கும்போது அந்த அஸ்தின்னு அவருக்கு தெரியாமல் அதை திறந்து பார்க்கும்போது அதில் தாமரை இருந்திருக்கு. தாமரை இருந்தோன்னே சரின்னு வச்சுட்டாராம். வச்சதுக்கப்புறம் திரும்ப காசிக்கு போயிருக்காங்க. காசிக்கு போனதுக்கப்புறம் அந்த அஸ்தியை ஆசிரியர் திறந்து பார்க்கும்போது அந்த அஸ்தியில் எலும்பும் சாம்பலும் வந்திருக்கு. அப்போது சீடர் கேட்டிருக்காரு, என்ன ஆசிரியரே, நான் முன்னாடி பார்க்கும்போது இதில் தாமரை இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்டிருக்காரு, நீ எங்கே திறந்து பார்த்த அப்படின்னு கேட்கும்போது கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி கோவிலில் குளத்தில் இருக்கும்போது நான் திறந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போதான் ஆசிரியருக்கு நினைவு வந்திருக்கு. சரின்னு அதே மாணவனை கூட்டிகிட்டு அப்படியே திரும்பவும் அதே அஸ்தியோட காசியில் கரைக்காம திரும்பவும் கும்பகோணம் வந்திருக்காரு. கும்பகோணம் வந்து திரும்ப திறந்து பார்க்கும்போது அதில் தாமரை இருந்துச்சாம். அப்போதான் அவருக்கு புரிஞ்சுச்சாம், காசியை விட பல நூறு மடங்கு மேலான கோவிலாக இந்த கோவில் இருந்திருக்குன்னு. அதனால தான் இந்த கோவில் காசியை விட மேலான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்கரபாணி கோவில் அப்படின்னும் இந்த கோவிலுக்கு இன்னொரு பேர் உண்டு. இதுக்கு இன்னொரு பேராக சங்கரராஜா கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கரராஜாவுக்குன்னு உள்ள ஒரே கோவிலாக இந்த கோவிலையும் சொல்கிறாங்க. மாடக்கோவில் அமைப்பில் ரொம்ப அழகாக இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. முன்னாடி நீங்கள் வரும்போது பெரிய பிரம்மாண்டமான மண்டபம் இருக்கும். அதுக்கப்புறம் பெருமாளோட கோவில் இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் அம்பாளோட கோவிலும் இருக்கும். ரொம்ப பெரிய கோவில் அப்படின்னே இந்த கோவிலை சொல்லலாம். ரொம்ப அழகாகவும் இந்த கோவிலை கட்டியிருப்பாங்க. பக்கத்து பக்கத்தில் யானைகள், நிறைய விசித்திரமான பொம்மைகள் இது எல்லாமே இங்கே இருக்கும். இந்த கோவிலில் நிறைய யாழி சிற்பங்களோட பழங்கால கற்களை வச்சு, அதாவது சோழர்கள் கட்டினதுக்கு அடையாளமாக சோழர்கள் காலத்தில் கட்டின அதே கற்களால் தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலோட பேர் சக்கரராஜா கோவில், சக்கரபாணி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கும். கும்பகோணத்தில் புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு சக்கரபாணி கோவில் போகிற பஸ்ஸில் ஏறுங்க. ஏறினதுக்கப்புறம் அங்கே சக்கரப்பாடி துறையில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்கும். கோவில் உள்ளார போய் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு தாராளமாக வரலாம். எல்லா நேரமும் இந்த கோவில் கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருக்கும். அதாவது காலையில் நான் போகும்போது இந்த கோவில் நிறைய மக்கள் வந்துட்டாங்க. அவ்வளோ கூட்டத்தோடு தான் இந்த கோவில் காலம்பரையே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மத்தியானம், சாயந்தரம் அப்படின்னு எல்லா கோவில்லையும் எப்போ நட திறப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த கோவிலையும் நட திறக்கிறாங்க. உள்ளார போய் நம்ம பெருமாளை பார்க்கலாம். இங்கே இன்னொரு விசேஷமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பெருமாளுக்கு வில்வத்தால் அபிஷேகம் நடக்குமா, அது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்கிறாங்க. வழக்கமாக சிவனுக்கு தான் வில்வத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பெருமாளுக்கும் வில்வத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது ரொம்பவுமே சிறப்பு. இங்கே வந்து இந்த பெருமாளை வேண்டிக்கிறதுனால என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ளவங்க சொல்கிறது கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும், கல்வியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கூட கிடைக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் எந்தளவுக்கு உண்மை அப்படின்லாம் தெரில. உங்களுக்கு பழங்கால கோவில்லாம் ரொம்ப பிடிக்கும், பெருமாள் கோவில்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து ஒரு தடவை தரிசிச்சுட்டு போயிடுங்க. அவ்வளோ அழகான கோவிலாக தான் இந்த கோவில் இருக்குது. கோவிலுக்கு முன்னாடியே அந்த தீர்த்த கிணறு இருக்குது. கோவிலோட ராஜகோபுரம் ரொம்பவுமே பார்க்க அழகாக இருக்கும். இங்கே நிறைய சிற்பங்களும் இருக்குது, நிறைய மண்டபங்களும் இருக்குது. தனித்தனியாக அம்பாளுக்கும் ஈசனுக்கும், அதாவது பெருமாளுக்கும் தனித்தனியாக கட்டிட அமைப்பில், கோவில் அமைப்பில் தனித்தனி சந்நிதிகளும் உண்டு.